குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
கூடா நட்பு கேடாய் முடியும்னு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? அந்த ஆள் அயோக்கியன், அந்த ஆள் திருடன், அவன் வந்து ஒரு முள்ளமர் சரியில்லை ஆளவன், அவனோட சேரவே கூடாது, சேர மாட்டோம், அதுதான் எங்கள் பாலிசி. கூட்டணியே கிடையாது பிஜேபியோட. ஒரு தடவை ரெண்டு தடவையா சொன்னாங்க. ஒரு ஆள் ஓஎஸ் மணின்னு பேர், என்னுடைய அன்பு சகோதரர்கள் தீ குளிச்சிடறான்னார் அவர் ஒன்றா சேர்ந்தா. இன்னொருத்தர் 2026க்கே இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணார். அவர் பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா KP முனுசாமின்னு பேர், முன்னாள் அமைச்சர். கொடிகட்டி பிறந்தேன் சென்னையில் ராயபுரத்தில். மீனவ நண்பர்களோட படகோட்டி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி பாட்டு பாடிட்டு போவேன். நானும் தோத்தேன், கட்சியும் தோத்தது, என் பையனும் தோத்தேன்னு அன்பிற்கினிய நம்ம புறா தலையன் ஜெயக்குமார். எடப்பாடி பழனிசாமி அந்த அணி அதிமுக அணி, ஒரு அணிக்கு அவர் தலைவர்னு அவரை சொல்லிட்டு பொதுச் செயலர் ஏதோ சொல்லிக்கிறார், எது வேணாலும் சொல்லிட்டோம், நோ ப்ராப்ளம். ஒரு மரியாதை இழந்து, தன்மானத்தை இழந்து, சுயமரியாதையை விடுத்து அப்படி போய் உட்காந்து பக்கத்தில் உட்கார்றது அசிங்கமாக தெரியல உங்களுக்கு? இப்போ நாங்கள் சொல்கிறோங்க, ஆட்சி வந்து அதிமுக ஆட்சி தான் அமையும். இது வந்து பிஜேபி கூட்டணி, அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம். ஆட்சி அம்மா ஆட்சி, தலைவர் ஆட்சி, அதிமுக ஆட்சி, நாங்கள் தான் லீட். நீங்கள் எங்களை லீட் பண்ண முடியாது. ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட தெரிகிற விஷயம் பழனிசாமிக்கு தெரியாமல் போயிடுச்சா? அதிமுக உடஞ்சிருக்குங்க, விடாமல் போராடிட்டு இருக்கேன். எல்லாரும் 4 பேரும் சேர்ந்து பாரதிய ஜனதாவினுடைய அடிமைகள் ஆயிட்டாங்க. ஒரு கட்சி பின்னாடி போய் நின்று அதுக்கு ஜால்ரா அடிச்சா எப்படிங்க நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க இந்த நாட்டில்? சொல்லுங்கள், தமிழ்நாட்டில்.
சரி, pugazhendhi ஐயா என்ன பண்ண போறீங்க? இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? 2026க்கான தேர்தல் களம் சூடாயிருச்சு, என்ன பண்ண போறீங்க ஐயா?
பழனிசாமி மாதிரி பாப்போன்னு சொல்ல போகிறதில்ல, எல்லா முடிவும் எடுத்தாச்சு. இந்த பழனிசாமியை எதிர்த்து நாடு பூரா பிரச்சாரம் பண்ண போகிறேன். வண்டியெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பழனிசாமி விடுறதா இல்லைண்ணா.
ஓபிஎஸ் ஐயா இப்ப இல்ல, அவரோட சத்தமே வெளியே கேட்காம இருக்கு, என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க, அவர் தான் போலோ பாரத் மாதா கி ஜெயன்றாரு, அப்புறம் ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராமன்றாரு. அவர் ஏற்கனவே போய் ஜாயின் ஆகிட்டாருங்க பிஜேபியில். அவர் சத்தம் எப்படி வரும் உங்களுக்கு?
ஏன் இந்த அலைன்ஸ் தேவை? எதற்காக இதை இவங்க கூட நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாங்க? என்ன காரணமா இருக்கும்?
தேர்தல் நேரத்தில் பேசலாம். இப்போ ஏங்க கேட்டு ஏன் உயிர் எடுக்கிறீங்க? சும்மா சும்மா கேட்குறீங்க. இதே வேலையை போச்சு பிரஸ்காரங்களுக்கு. எல்லாம் இப்போ கேட்காதீங்க. எத்தனை தடவைங்க சொல்கிறது?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த pugazhendhi ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நியூஸ் கிளிட்ஸுக்கு வணக்கம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
ஸோ இப்போ வந்துட்டு எல்லா இடங்கள்லையுமே பேசப்படுற ஒரே விஷயம் வந்து அலைன்ஸ், admk bjp அலைன்ஸை பற்றி தான் பேசுகிறாங்க. உங்களது கருத்து?
ரெண்டு பேரும் அலையில் சேர்ந்துட்டாங்கல்ல.
ஆமா,
கூடா நட்பு கேடாய் முடியும்னு ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா?
அப்ப இது கூட நட்பா?
கூடா நட்பு தான் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆள் அயோக்கியன், அந்த ஆள் திருடன், அவன் வந்து ஒரு முள்ளமர் சரியில்லை ஆளவன், அவனோட சேரவே கூடாது, சேர மாட்டோம், அதுதான் எங்கள் பாலிசி.
கூட்டணியே கிடையாது பிஜேபியோட.
அதை சொன்னாங்க
ஒரு தடவை ரெண்டு தடவையாக சொன்னாங்க. ஒரு ஆள் ஓஎஸ் மணின்னு பேர், என்னுடைய அன்பு சகோதரர்கள் தீ குளிச்சிடறான்னார் அவர். ஒன்றா சேர்ந்தா. இன்னொருத்தர் 2026க்கே இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணார். அவர் பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா கேபி முனுசாமின்னு பேர், முன்னாள் அமைச்சர். அப்புறம் நான் சக்கரவர்த்தி மாதிரி இருந்தேன், கொடி கட்டி பறந்தேன் சென்னையில் ராயபுரத்தில்.
ஆஹா.
மீனவ நண்பர்களோட படகோட்டி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி பாட்டு பாடிட்டு போவேன்.
ஆமா.
என் லைஃபே முடிஞ்சது, அரசியல் வாழ்வே முடிஞ்சது. ஓடாத ஒரு டூ வீலர் மாதிரி இந்த பிஜேபி கட்சியோடு போய் சேர்ந்து நானும் தோத்தேன், கட்சியும் தோத்தது, என் பையனும் தோத்தேன்னு அன்பிற்கினிய நம்ம புறா தலையன் ஜெயக்குமார் 1 2 3, அப்புறம் வேறு யார் இன்னொருத்தர் ஏதோ சொல்லிட்டு இருந்தார், அண்ணன் பொன்னையன். திருட்டு பசங்க திருந்திட்டாங்க, அதனால் இனிமேல்லாம் அந்த இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை பிரச்சனைலாம் வராது, திருந்ததால் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துடலாம். இதெல்லாம் கூட்டணி சேர்ந்தவங்க சேரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் பேசுகிற பேச்சுக்களா எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் கூட்டணிங்கிறது அந்த நேரத்தில் தான், தேர்தல் நேரத்தில் தான் பேசுவோம், அதுக்கு முன்னாடி பேச மாட்டோம். நான் அந்த எஸ்டிபிஎம் மீட்டிங்கில் ஏறி கூட்டணியே கிடையாது, சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லுவார் பழனிசாமி.
சொன்னார் EPS ஐயா சொன்னார். ம்
கீழே இருக்கவங்களாம் ஒரே கைத்தட்டல், பக்கத்தில் இருக்க லீடர்ஸ் எல்லாம் யார், இவங்க ரெண்டு பேர் தான் ரொம்ப கைத்தட்டினது.
ம்
அதை வரவேற்று இப்போ அந்த கூட்டணியை வரவேற்றிருக்கின்ற அன்வர் ராஜாவும் அப்புறம் அந்த அவைத்தலைவர் ஒருத்தர் இருக்கார் பாவம், ஸோ பின்னாடியே ஓடுவார் அவர், நல்ல தமிழ் மகன் ஹுசேன்.
சரி.
இவங்க ரெண்டு பேரும் தானே. இதெல்லாம் எப்படி போய் மக்கள்கிட்ட போய் நீங்கள் சந்திக்க போகிறீங்க? முஸ்லீம் இஸ்லாமிய சகோதரர்கிட்ட போய் அன்றைக்கி சொன்னங்க, இன்றைக்கி மாற்றிக்கிட்டேங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதை விட ரொம்ப கேவலம் என்னென்னா,
ம்
அமித்ஷா என்கின்ற உள்துறை அமைச்சர், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், ரொம்ப பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர். அவரது கட்சிக்கு அவர் தலைவர், மோடிக்கு அடுத்த தலைவர், மாற்று கருத்து இல்லை, பாரதிய ஜனதா.
சரி.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த அணி அதிமுக அணி, ஒரு அணிக்கு அவர் தலைவர்னு அவரை சொல்லிட்டு பொதுச் செயலர் ஏதோ சொல்லிக்கிறார், எது வேணாலும் சொல்லிட்டோம், நோ ப்ராப்ளம், பயில்வான் அது இது எது வேணாலும் சொல்லிட்டோம்.
ம் சரி.
ஆனால் ரெண்டு பேரும் சந்தித்தப்போ அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. அவர் அந்த பக்கத்தில் சேர் போட்டு அவர் உட்கார வச்சுருக்காங்க. இவர் ஷால் போடுறாரு, அவருக்கு ஒரு மாலை போடுறாரு, ஒரு வணக்கம் சொல்கிறாரு.
ம்
அப்போ திருப்பி அலையன்ஸ் பார்ட்னர் அந்த வேலையை செய்யணுமா இல்லையா?
கண்டிப்பா செய்யணும்.
செய்யலையே. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அம்போ அவர் போட்டோடனே வாங்கிக்கிட்டாரு.
ஆ
வாங்கிட்டு திருப்பி ஒரு மரியாதைக்காவது அந்த பாரதிய ஜனதா, அப்போ நடுவில் இருக்க மிஸ்டர் அண்ணாமலைக்கு அவர் வேற கோவம், அண்ணாமலைக்கு போய் போய் இவன் பக்கத்தில் உட்காந்துருக்கமே, அவர் தானே அந்த பிரதம மந்திரி பக்கத்தில் உட்காந்தப்ப சொன்னார், ஒரு பெரிய தப்பை செஞ்சிட்டேன், ஒரு பச்சை துரோகின்னு இப்போ தான் தெரிஞ்சதுன்னாரு. அந்த கோபத்தில் அவர் ஷால் போடாமல் இருக்கலாம், மற்ற லீடராவது சொல்லியாவது போட சொல்லணும்ல.
ஆக ஒரு மரியாதை இழந்து, தன்மானத்தை இழந்து, சுயமரியாதையை விடுத்து அப்படி போய் உட்காந்து பக்கத்தில் உட்கார்றது அசிங்கமாக தெரியல உங்களுக்கு? இதெல்லாம் மக்கள் என்ன நினைப்பாங்க?
ஐயா அவங்க என்ன சொல்றாங்க? அவங்க கூப்பிட்டு தான் நாங்க போனா நாங்களா ஒன்றும் போலேன்னு தானே சொல்றாங்க.
ஏங்க இங்கேருந்து திருட்டு ரயில் ஏறினீங்களோ, திருட்டு ஃப்ளைட்டில் போனீங்களோ, எதில் போய் ஒழிஞ்சிங்களோ, அங்கே போய் இறங்கிட்டு அதிமுக அலுவலகத்துக்கு வந்தேன்னு டெல்லியில் 3 கார் மாறி உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் காரில் ஒரு தப்பாக ஏறின போகிற மாதிரி அங்கே போய் 3 கார் மாறி திருட்டுத்தனமாக தானே போய் அமித்ஷாவை பார்த்தீங்க நீங்கள். யார் யாரை கூப்பிட்டா? உங்களை எங்கே டெல்லிக்கு அவங்க கூப்பிட்டாங்க? 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணுறதுங்க அங்கே வெளியில் ஹாலில். 1.5 மணி நேரத்துக்கு பின்னாடி தான் கூப்பிட்றாரு உள்ளார் அவர். பார்த்துட்டு வெளியில் வந்தோடனே போட்டார், ட்வீட் போட்டார்ல அவர், NDA will form the government alliance with ADMKன்னு போட்டார். அதானே இங்கேயும் வந்து சொன்னார், என்டிஏ ஃபார்ம் பண்ணும், தம்பி பழனிசாமி அதுக்கு தலைமை ஏற்பார்னு சொன்னாரே தவிர எம்ஜிஆர் அம்மா ஆட்சி வரும்னு சொன்னார் அவர்.
இல்ல
அது இங்கிலீஷில் சொல்லும்போது யாராவது உனக்கு இங்கிலீஷும் வரல ஹிந்தியும் வரல விட்டு தொலை போட்டோம். அதுக்கு பின்னாடி ஒரு லெட்டர் எழுதி, ஐயா எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெய்வமாக மதிக்கிறது ரெண்டே தலைவர்கள் தான். எங்களை வாழ வச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எங்களை வளர்த்து ஆளாக்குனது புரட்சி தலைவி அம்மா. அவர்கள் இல்லாமல் அரசியல் இல்லை. நீங்கள் சொன்னது எனக்கு புரியலிங்க, ஏன்னா தமிழே எனக்கு தடுமாற்றம், தமிழ்லேயும் பேச வராது எழுத வராது ஒழுங்கா, அதனால் நீங்கள் இங்கிலீஷ் ஹிந்திலாம் பேசினா எவனுக்குங்க புரியும். ஆகவே நான் வந்து பாலம் பழனிசாமி ஏதோ ஊர் பக்கம் இருந்து வந்திருக்கேன், சசிகலா போட்ட பிச்சையால் மேலே வந்துட்டாங்க, போய் தொலைட்டாலாம் போனால் போகுது. இப்போ நாங்கள் சொல்கிறோங்க, ஆட்சி வந்து admk ஆட்சி தான் அமையும், எம்ஜிஆர் அம்மா ஆட்சி தான் அமையும், அதுக்கு பேர். இது வந்து bjp கூட்டணி, அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம். ஆட்சி அம்மா ஆட்சி, தலைவர் ஆட்சி, admk ஆட்சி, நாங்கள் தான் லீட் பண்ணுவோம். நீங்கள் வரணும் கூட்டணியில், அவ்வளோதான். நீங்கள் எங்களை லீட் பண்ண முடியாது.
ஐயா, இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏடிஎம்குள்ள உடைஞ்சு கிடக்குறாங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் சிதறி கிடக்குறாங்க. இதுக்கப்புறம் எப்படி ஏடிஎம்கே ஒரு வலுவான கட்சி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட தெரிகிற விஷயம் பழனிசாமிக்கு தெரியாமல் போயிடுச்சா? admk உடஞ்சிருக்குங்க, விடாமல் போராடிட்டு இருக்கேன். எல்லாரும் 4 பேரும் சேர்ந்து பாரதிய ஜனதாவினுடைய அடிமைகள் ஆகிட்டாங்க. நான் பாரதிய
4 பேர் யார சொல்றீங்க?
இது எடப்பாடி பழனிசாமி, எங்கள் அண்ணன் ஓபிஎஸ், சின்னம்மா, அந்தம்மா, இன்னொருத்தர் பேர் சொல்கிறது இல்லை நான் ரொம்ப நாளாக. அவர் எனக்கு ரொம்ப நன்றி விசுவாசமாக இருந்துட்டார், அதனால் அவர் பேரை சொல்கிறது இல்லை. 4 பேரும் சேர்ந்து ஒரு கட்சி பின்னாடி போய் நின்று அதுக்கு ஜால்ரா அடித்தா எப்படிங்க நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க இந்த நாட்டில்? சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் உங்களுக்கு எதுங்க கட்சி, உங்களுக்கு எதுங்க தலைமை, உங்களுக்கு என்ன கொள்கை, உங்களுக்கு என்ன கூட்டணி?
ஆகவே ஒருத்தன் தனியாக இருந்து போராடிட்டு இருக்குங்க, தொடர்ந்து போராடுறேன். நான் எகெயின்ஸ்ட், நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா பல காரணங்கள், அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி அவர்களைத்தான் நான் ஃபாலோ பண்ணி அவங்க வழியில் தான் வர முடியும். புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில். ஆகவே இந்த உடன்படிக்கை, இந்த கூட்டணி கீட்டணியெல்லாம் மக்கள் முன்னாடி எடுபடாது.
மக்களோட கண் துடைப்புங்கிறீங்களா? மக்களை ஏமாத்துற
இல்லை, மக்களை ஏமாத்துறது ஒன்று, ஏமாத்துறது மக்கள் புரிஞ்சிக்கிறான். நேற்று வரைக்கும் நீங்கள் வேணாம், நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் இல்லை ஏன்னு கேட்க மாட்டாங்களா? நாளைக்கு ஓட்டு கேட்க போகும்பொழுது கேட்க மாட்டாங்களா? நேற்று வரைக்கும் வேணாம்னு சொன்னீங்களே, இன்றைக்கி எங்கே பிஜேபி பக்கத்தில் வரீங்கன்னு. இந்த பேனரை பிடிக்காத முன்னாடி இந்த ஏடிஎம்கே பிஜேபின்னு பிடிக்காதப்போ லாஸ்ட் எலெக்ஷன் 40 தோத்ததில் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ 7 இடத்துல டெபாசிட் போகுது, 13 இடத்துல 3வது இடத்துக்கு போகுது. இப்போ இதை பிடிச்சதால் இருக்கிறதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ல நீங்கள் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? ஏற்கனவே போயிருக்கு. 40லேயும் அம்மா இருக்கும்பொழுது தோற்றுருக்கோம் நம்ம பிஜேபியோட அலையன்ஸ் வச்சு. அப்போ என்ன நிலைமைக்கு போய் முடியும்? ஏன் இந்த அலையன்ஸ் தேவை?
அதே கேள்விதான் ஏன் இந்த அலைன்ஸ் தேவை? எதற்காக இதை நோக்கி இவங்க கூட நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாங்க? என்ன காரணமா இருக்கும்? பின்னணி என்னவா இருக்கும்?
இப்போ ஜனங்க பேசிக்கிறாங்க ஜெயிலுக்கு போகிறது வேணான்னு. ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும், அப்புறம் பெயில் கிடைக்குதோ இல்லையோ தெரியாது. சரி, கடைசி காலத்தில் ஜெயிலுக்கு ஏன் போகணும்? மக்கள்லாம் சொல்கிறாங்க, அது ஈடின்னு ஏதோ இருக்கான், அது விரட்டுது, இன்கம் டேக்ஸ் விரட்டுது, கேஸ் எல்லாம் பெண்டிங் இருக்குது, சொந்தக்காரங்க மேலேயே பாய ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் நேரத்தில் பேசலாம், இப்போ ஏங்க கேட்டு ஏன் உயிர் எடுக்கிறீங்க? சும்மா சும்மா கேட்குறீங்க. இதே வேலையை போச்சு பிரஸ்காரங்களுக்கு. எல்லாம் இப்போ கேட்காதீங்க. எத்தனை தடவைங்க சொல்கிறது கூட்டணி இல்லைன்னு? போங்க, 6 மாதம் கழிச்சு தேர்தல் டைமில் பேசலாம் அப்படின்னு சொன்ன பழனிசாமி தானே அமித்ஷா சொல்லும்போது இப்படி உட்காந்துருக்காரு கூடி குறுகி. அப்புறம் இதெல்லாம் மக்கள் கேட்காம விட்டுருவாங்களா? எதுக்கோ பயந்துட்டு போய் மாட்டிட்டாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. புதுசாக புதுமையாக ஒன்றுமே இல்லை. நீங்கள் பார்க்குறதுக்கு
ஐயா மிரட்டிட்டாங்கன்னு சொல்றீங்களா? அவங்கள கூப்பிட்டு மிரட்டினால போயிட்டாங்கன்றீங்களா? இவங்களே வாண்டடா நீங்க நாங்க உங்களோட வந்துடுறாங்க.
ரெண்டு இருக்குது, மிரட்டினது ஒன்று இருக்குது, மிரண்டு போனது ஒன்று இருக்குது. இதில் எது சரியாக இருக்குன்னு மிரண்டுட்டாங்க, அவ்வளோதான், பயம்.
சரி, இதுக்கப்புறம் அந்த 4 பேரும் ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்கா?
ஏங்க அதை செய்யணுங்க. பழனிசாமி கீழே இறங்கி வந்து 4 பேரோட பேசி, எங்களோடையும் பேசி, என்னோடய ஜிட்டு என் கையில் இருக்குது, எல்லாத்தையும் போட்டு எலெக்ஷன் கமிஷனில் எல்லாத்தையும் ஸ்ட்ராங் பண்ணி வச்சுட்டேன்.
சரி
இப்போ ரெட்டைலன்றது கொஸ்டின் மார்க்கில் நிற்கிது, நாடே பார்த்துட்ருக்கு. மெயின் காரணம் pugazhendhi தான், எல்லாருக்கும் தெரியும். விடாமல் போராடிட்டு இருக்கேன். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர்ப்பாக போய் ரெட்டைலையை கொடுத்துட்டானுங்க நாடாளுமன்ற தேர்தலில். கண்டெம்ட் போகணும்னு உட்காந்துருக்கேன். So this is a case. எல்லாத்தையும் பேசினா என்ன, எனக்கு ஒன்றும் பதவியெல்லாம் வேண்டாம். உங்கள் NewsGlitz மூலியமாக முதல்லாம் அடிக்கடி நியூஸ் கிளிட்ஸில் என்னோடய பேட்டி வந்துட்டு இருந்தது.
சரி,
இப்போ தான் கொஞ்ச நாள் நீங்கள் ஏதோ ஃபாரின் போயிட்டீங்களோ என்னவோ தெரியல, வர்றதில்ல காணோம். அது அது என்னன்னு தெரியல. அப்புறம் அதுக்கு பின்னாடி இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாரோடையும் பேசி உக்காந்து இந்த கட்சியை சரி பண்ணாதாங்க நீங்கள் மாற்று கட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தை மாறுதலாக அதை ஆட்சியிலிருந்து நீக்கி நீங்கள் வர முடியும்.
சரி, pugazhendhi ஐயா என்ன பண்ண போறீங்க? இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? 2026க்கான தேர்தல் களம் சூடாயிடுச்சு, என்ன பண்ண போறீங்க ஐயா?
பழனிசாமி மாதிரி பார்ப்போன்னு சொல்ல போகிறதில்ல, எல்லா முடிவும் எடுத்தாச்சு.
சரி.
இந்த பழனிசாமியை எதிர்த்து நாடு பூரா பிரச்சாரம் பண்ண போகிறேன். வண்டியெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, பிரச்சார வண்டியெல்லாம். பழனிசாமி விடுறதா இல்லை நான். That is no, because this is between Palaniswami versus Pugazhendhi. எனக்கும் பழனிசாமிக்கும் தான் மோதல்.
ஐயோ,
இதெல்லாம் ஆஃப் ஆகிட்டாங்க, பார்த்துக்குவோம், நோ ப்ராப்ளம். ஏன்னா எம்ஜிஆர் கட்சியை நாசம் பண்ணணும்னு சொல்லி தலைவர் இல்லாமல் அம்மா இல்லாமல் விழா நடத்தி மேடையில் அந்த படங்கள் இல்லாமல் பண்ணி அத்தி கடவு அவிநாசி இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த கட்சியை ஒழிக்கிறத என்னை போன்ற admk உண்மையான தொண்டர்கள் வேடிக்கை பார்த்துட்டு.
ஓபிஎஸ் ஐயா இப்ப இல்ல, அவரோட சத்தமே வெளியே கேட்காம இருக்கு, என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க அவர் தான் போலோ பாரத் மாதா கி ஜெயன்றாரு, அப்புறம் ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராமன்றாரு. அவர் ஏற்கனவே போய் ஜாயின் ஆகிட்டாருங்க பிஜேபியில். அவர் சத்தம் எப்படி வரும் உங்களுக்கு? இன்றைக்கி அவர் அண்ணனை சொல்ல சொல்லுங்கள், பிஜேபியோட எனக்கு தொடர்பு இல்லைன்னு அவமானப்படுத்திட்டாங்க, பிரதமரோட அவரை தான் உட்கார வச்சாங்க. நேர் எதிரியாக என்னால் தமிழக முதல்வராக முன்மொழியப்பட்ட எனக்கு ஜூனியரான 34 35 பேர் ஒருத்தராக இருந்த பழனிசாமி தூக்கி நீங்கள் ஆடுறீங்க சம்மந்தம் இல்லாமல். ஆகவே நான் எல்லா செல்வாக்கு இருந்து என்னை நீங்கள் மதிக்கலை, மரியாதை கொடுக்கல, அவமானப்படுத்திட்டீங்க. ஆகவே நான் வெளியே போகிறேன், நீங்கள் அவரையே வச்சுட்டு நடத்துங்க எல்லாத்தையும். நீங்கள் உங்களால் தான் சேர்ந்தேன், முதல் தர்ம யுத்தம்னு போனேன், 11 எம்எல்ஏ இருந்ததால் நான் தேவைப்பட்டேன், என்னை சேர்த்துட்டீங்க. அதுக்கு பின்னாடி சேர்த்துட்ட பின்னாடி நான் நம்பி வந்தேன், டெப்டி சிஎம் வேணான்னா அதையும் நீங்கள் தான் ஃபோர்ஸ் பண்ணீங்க. என்ன அந்த நேரத்துக்கு இந்த ஆட்சியை காப்பாற்றிக்கணும்னு கூப்பிட்டு வந்து நீங்கள் தாங்க டெல்லி வரைக்கும் வர சொன்னீங்க, சேர சொன்னீங்க, டெப்டி சிஎம் ஏற்றுக்க சொன்னீங்க. ஒரு எஸ்பியாக இருந்தவனை கொண்டு போய் சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு விட்டீங்க. முதல்வராக இருந்தேன் நான். எல்லாம் அசிங்கம் பண்ணி இன்றைக்கி நான் வந்து அசிங்கப்பட்டால் கூட சுற்றி இருக்கவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நான் அசிங்கத்தை அவமானத்தெல்லாம் தாங்கிட்டேன், நான் வெளியே போகிறேங்க நான். ஆக என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன், தேர்தல் வருது அப்படின்னு ஒரே ஒரு கடிதத்தை பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் அண்ணன் எழுத சொல்லுங்கள், நாளை காலையில் அரசியல் மாறிடும். I know the politics. நாளை காலையில் மாறிடும். 10 மணிக்கு ஒரு லெட்டர் போச்சுன்னா பிஜேபி தலைமைக்கு 11 மணிக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்கள் தமிழ்நாட்டில்.
சரி
ஓபிஎஸ்க்கு எவ்வளோ பெரிய நல்ல பேர் வருது, திரும்பி சோர்ந்திருந்தவெல்லாம் எழுச்சிருவான், ஆ வெரி குட் கரெக்டாக சொன்னாருன்னு சொல்லி சொல்ல மாட்டேன்றாரு.
ஐயா, இதனால வந்து பேசப்படுற கருத்தை தான் கேட்கிறேன், இது கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு தெரியல. முக்குலத்தோர்கள் வாக்குகள் எல்லாமே வந்து பிஜேபி பக்கம் போயிருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்கு, அது உண்மைதானா?
என்ன வேணால் சொல்லிக்கலாம், முக்குலத்தோர் வாக்குகள் போகுது, யார் வாக்குகள் போகுது, எப்படிங்க போடுவாங்க? ஏங்க இதே அண்ணாமலையை பார்த்து இதே பழனிசாமி 106 திட்டங்களை கொண்டு வரேன்னு சொன்னீங்களே, எந்த திட்டங்களை கொடுத்தீங்கன்னு கேட்டாரா இல்லையா?
கேட்டாங்க கேட்டாங்க.
ஒரு திட்டமும் கொண்டு வரல இல்லை அண்ணாமலை சார். இன்றைக்கி அண்ணாமலை என்ன பண்ணுறாரு தெரியுங்களா உங்களுக்கு? கேட்டிங்கன்னா ஆடி போயிடாதீங்க. சூப்பராக முந்தானத்து இன்டர்வியூ நான் ஷாக் ஆகிட்டேன்.
அதை பார்க்கும்போது அழகாக சொல்கிறார், ரொம்ப சூப்பராக சொல்கிறார். இந்த ஆட்சி மோசமான ஆட்சின்னு நான் சொல்ல வரல, சொன்னது அண்ணாமலை. மோசமான ஆட்சின்னு நான் சொல்ல வரல.
சரி,
ஆனால் இந்த ஆட்சி மாற்றம் தேவைன்னா உங்களது விஷயம் என்ன, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அண்ணன் பழனிசாமி சொல்லணும், பாரதிய ஜனதா கட்சி தலைமை மக்களுக்கு சொல்லணும், என்ன பண்ண போகிறாங்கன்னு சொன்னாதான் மக்கள்கிட்ட போய் நம்முடைய கருத்துக்கள் சேரும். சொல்கிறது யாரு?
அண்ணாமலை
ஏன் சொல்கிறாரு? பாரதிய ஜனதா கட்சி தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுச்சு. அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா பிஜேபி இருக்கிற மாதிரி ஒரு லீடர் விடாமல் லைம் லைட்டாக பேசிக்கிட்டே இருந்தார் அண்ணாமலை. அவர் ஆரம்பத்தில் திட்டினார், திட்டலை, அண்ணான்னார், ப்ரெஸ் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, ப்ரெஸ்ஸை சுற்றி அவர் ஓடிக்கிட்டு இருந்தார். கட்சி கொஞ்சம் எழுச்சியாக வந்தது. சீட் ஷேரிங்கில் ப்ராப்ளம் வரும், கூட்டணி வேண்டாம், 7 இடத்துல டெபாசிட் போயிடுச்சு, admk சரியா இல்லைன்னு சொன்னார். அவரை அவமானப்படுத்திட்டாங்களே. 14 ஸ்டேட்டில் இருக்க கட்சி யாரோ ஒருத்தன் சொல்கிறான்னு கேட்டு அவன் பேச்சு கேட்டு அண்ணாமலையை மாற்றினீங்கன்னா இந்த கட்சிக்கு என்ன மரியாதை இருக்குது? மாற்றி பேசுகிறார் அவர். விஷன் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டார். திமுகவை எடுக்கணும்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போகணுன்னா என்ன பண்ண போகிறீங்க மக்களுக்கு சொல்லுங்கன்றார். ஒரு அருமையான கேள்வியை ஆரம்பித்ததோடு இல்லாமல் அவர் தான் குழியும் பறிக்கிறார். திஸ் இப்போ போயிட்டுருக்காது, that is going on now.
இது ஒரு சாதாரண மனிதன் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் தானே. ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா அதுக்கு மாறாக கருத்துக்கள் வைக்க தானே செய்வாங்க.
உழைப்பவரே உயர்ந்தோர், உயர்ந்தவர். திறமை உள்ளவன் எங்கிருந்தாலும் தேசம் அவனது தோட்டம், தோட்டம் எல்லாம் எனக்கே சொந்தம் என்பது சுயநல கூட்டம்னாரு கவியரசு. அது மாதிரி அவருக்கு இருக்க திறமை, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு காலத்தில் அம்மாவை அவர் திட்டினாரேன்னு பயங்கரமாக கடுமையாக எதிர்த்தவனா, அதை அவர் சரி பண்ணிக்கிட்டார். அப்போ ஒரு லீடராக அவர் வளரும் பொழுது, மக்கள் விரும்பும் பொழுது, தொண்டர்கள் ஏற்றுக்கும் பொழுது அவரை தான் வச்சு ஆசை பண்ணுமே தவிர, என்னுடைய நண்பர் நயினார் நாகேந்திரன், நான் தப்பாக சொல்ல, is a capable man, not that.
சரி
ஏன் எடுக்கணுன்ற ஒரு காரணம் இருக்குல்ல.
சரி, ஏன் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை ரோட்டில் போகிறவங்க சொல்கிறான்றதுக்காக நீங்கள் போய் உங்கள் கட்சியில் இருக்க ஒரு ஆள் எடுத்தீங்கன்னா என்னங்க அர்த்தம்? கட்சியை நடத்துறீங்க நீங்கள். 3 மணிக்குள்ளார மனு கொடுக்கணும். அந்த மனு ஒருத்தர் தான் கொடுத்துருக்கணும். மனுவை வாங்கின பின்னாடி தலைவர் மாற்றப்படுவார். அது வரைக்கும் பழனிசாமி தலைவரை மாற்றினா தான் வருவன்ட்டு அமித்ஷா பார்க்க வரல, வந்து ஸ்டக்கே இருக்கார். அவர் நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாங்க அமித்ஷாவை எப்படி பெண்டை கழட்டணும்னு தெரியும், அப்புறம் கழட்டுவார் ஷிண்டே கழட்டின மாதிரி. அப்போ 3 மணி வரைக்கும் மனு யார் கொடுக்கணும்? நயினார் நாகேந்திரன் போய் கொடுக்குறாரு. மனு வாங்கிட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க அவர் தான் கட்சி தலைவர்னு. அது கட்சி. அப்போ உன் கட்சியில் நீ என்ன பண்ணியிருக்கணும்? தேர்தல் நேரத்தில் கூட்டணி பேசுகிறேன்னு சொன்ன உடனே அண்ணா மன்னிச்சிருங்க, அமித்ஷாஜி சாரி, என்ன மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு யாரை விட்டு சொல்ல சொல்லணும், லாங்குவேஜ் வராது உனக்கு, கொஞ்சம் தயவு செஞ்சு 2-3 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், அவசரமாக லீடர்ஸ் ஆட்சி மன்ற குழு நான் கூட்டுறேன், அங்கே உட்காந்து ஒரு முடிவை தெரிஞ்சிட்டு வந்து ஐயா கிட்ட சொல்கிறேன் நான், அதுதான் சரியாக இருக்கும்.
கண்டிப்பா.
இல்லாட்டினா நீங்கள் ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் அவசரமாக ஏதாவது ஒரு குழு மாதிரி இந்த இதாக ஜால்ராக்கள் இருக்கே அதுங்களை உட்கார வச்சு, இந்த அடிமைகளை உட்கார வச்சு, கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் முன்னோடு, என்னது அடுத்தது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தலையை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் தாளங்கள் போடும் பின்னோடுன்னு சொல்லி காசே தான் கடவுளப்பான்னு ஒரு பாட்டு. அது மாதிரி அந்த கூட்டங்கள் இருக்குது, அது தாளம் போட்டுரும். நான் தாளத்தை வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்னா செய்யணும்ல. இதில் சந்தை கடையாங்க, இது மோர் மார்க்கெட்டா? இது முக்குலத்தோர்ன்று நீங்கள் சொன்னதால் சொல்கிறேன். வீரமும் தன்மானமும் தனது குருதியோடு சேர்த்து வளர்ந்த மக்கள், சாதாரண மக்கள் அல்ல. நான் நேரடியாக பார்த்தேன். வரலாற்றில் பசும்பொன்னையானுடைய வரலாறுலாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரே நேரத்தில் நாடாளுமன்றம், ஒரே நேரத்தில் சட்டமன்றம் இன்னும் ஜெயிக்கிறார். அவ்வளோ பெரிய சுதந்திர போராட்ட வீரர். இப்படி பல விஷயங்கள் உண்டு. அவங்கெல்லாம் தெய்வமாக மதிக்கக்கூடிய மக்கள். அந்த மக்கள் வந்து இந்த மாதிரி அடிமை சாசனத்துக்கெல்லாம் எப்பயுமே ஒத்து வர மாட்டாங்க. இந்த முக்குலத்தோர் தாங்க புருக்லின் ஹாஸ்பிட்டலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படுத்திருந்தப்போ அங்கேருந்தே ஏ ஃபார்மில் சைன் போட்டு பி ஃபார்மில் சைன் போட்டு அனுப்பிச்சதை அக்செப்ட் பண்ணி ஆர்ஓ படுத்துக்கிட்டே ஜெயித்த மாபெரும் சரித்திர நாயகன், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல்வராக திரும்பினார். அந்த ஆண்டிப்பட்டி தாங்க அம்மாவை ஜெயிக்க வச்சது. முக்குலத்தோர். நான் இப்படியே இறங்கியே வரேன். ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எப்பயுமே ஜாதின்னு தன்னை காட்டிக்கொள்ளாத ஒரு மாபெரும் தலைவி, ஒப்பற்ற தலைவி. அந்த தலைவியும் அங்கே தான் ஜெயிக்கிறாங்க. முக்குலத்தோர்னு சொல்லி ஓட்டு போடாமல் போயிட்டாங்களா? கிடையாது. அவர்களுக்கு ஜாதி இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. இந்த கட்சி மேலே கொண்டிருந்த பற்று, பாசம், தலைவர் மீதும் அம்மாவும் தலைவர்களாக அவர்கள் ஏற்றுக்கொண்ட வழி, இதுதான் வச்சு ஓட்டு போட்டாங்க.
கண்டிப்பா.
திண்டுக்கல் 72 கட்சி, 73 திண்டுக்கல் தேர்தல், மாயத்தேவர் கேண்டிடேட்டு, ரெட்டையில் புதுசாக வருது, சித்தன் காங்கிரஸில் நிற்கிறாரு, சென்ட்ரலில் காங்கிரஸ் இருக்குது, அடித்து நொறுக்கினார் தலைவர். ஒரே வருஷத்தில் ஒரு நாடாளுமன்றத்து கேண்டிடேட்டை வெற்றி பெற செய்தது அந்த மாமன்னன் தான், எம்ஜிஆர்ன்ற மாபெரும் சரித்திரம். ஸோ இப்படிப்பட்ட வளர்ந்த கட்சிங்க யாருக்கோ போய் அடிமையாக கையை புரிஞ்சுக்கிட்டு அவன் ஆக்கிரமிப்பு செஞ்சு அப்படி எப்படி இருக்கும்? அப்புறம்
ஐயோ, ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லாருக்கும் காலம் காலமாக வாழையடி வாழையாக ரெட்டலைக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், எனக்கு தெரிஞ்ச ரெட்டலை தான், எம்ஜிஆர் கட்சி தான், அம்மா கட்சி தான் ஓட்டு போடுறவங்க இன்னுமே இங்கே எப்படின்னு எனக்கு தெரியல, கிராமங்கள்ல இருக்கிறாங்க, எல்லா இடங்கள்லயுமே இருக்கிறாங்க. அந்த இப்பதான் வந்திருக்க ஓட்டுக்கு வந்து சின்னங்கள்லாம் வச்சு அங்க வந்து ரெட்டலை இருக்கான்னு கேட்டு ஓட்டு போடுறவங்க இன்னுமே இருக்கிறாங்க.
இன்னும் வயதானவர்கள் அவங்கள்ட்ட போனீங்கன்னா நான் உண்மையை சொல்கிறேன், பல குக்கிராமங்களில், that is up country, அங்கே போனீங்கன்னா ஓட்டுக்காக அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல பாவம். நீங்கள் சொல்கிற மாதிரி எம்ஜிஆர் இலை, நீங்களாவது ரெட்டை இலை, நீங்கள் வயதானவங்க, தெலுங்கு, கன்னடா, தமிழ் இந்த பார்டரில் இருக்கவங்க கூட ரெண்டு இலை, அவங்க இலை எம்ஜிஆர். அதுலேயும் சில பேர் சூரியன் கருணாநிதி, இன்னமும் அவங்களுக்கு இந்த பாழா போன பழனிசாமியோ மற்றவங்களையோ தெரியாது.
தெரியல.
கலைஞர் கருணாநிதினு சொல்கிறவங்களுக்கு அவங்க வாரிசையும் சொல்லலை, அதையும் நான் உண்மையை சொல்கிறேன் நான். இவங்கெல்லாம் இன்னும் குக்கிராமங்களில் தெரிஞ்சுக்கல. நீங்கள் சொன்னது உண்மைதான். அந்த மக்கள் கண்ணை மூடிட்டு ரெட்டலைக்கு போய் போட்டுட்ருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படி? ஆனால் என்ன காலங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்கிற பசங்க வீட்டில் நிறைய அதிகமாயிட்டாங்க.
ஆமா.
ஏர்போர்ட்டில் நிற்கிறான் ஒரு சாதாரண விவசாயி, என்னங்கன்னா பையன் லண்டன் போயிருக்காருங்க வராருங்கன்னா கேட்குறதுக்கு நமக்கு ஆனந்தமாக இருக்குது. அது காலங்கள் போயிடுச்சு. இப்போது பசங்களே சொல்லி கொடுத்துருவாங்க அப்பா அம்மாவுக்கு, ஃப்ராடு ஏமாத்துறாங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த பெரியவங்களுக்கு தெரிஞ்சிடும். நானே எடப்பாடி பழனிசாமி கையில் ரெட்டையில் இருந்தால் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ல போகிறேன். அந்த முடிவுக்கு வந்துட்டேன் நான். ஏன்னா இது கட்சி அழிய போகுது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் தோற்றுக்கிட்டே இருக்குல்ல. எம்ஜிஆர் தோல்வியே கண்டறியாத வெற்றியின் படிக்கட்டுகளிலே ஏறியே பழக்கப்பட்ட ஒரு தலைவர். அந்த இலையை வச்சு தான் சரித்திரம் படைத்தார். அது தோற்றுக்கிட்டே இருக்கணுமா நான் பழனிசாமி கையிலேருந்து.
கண்டிப்பா மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு மாற்றங்கள் வேணும். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.